கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே. உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருக்கட்டும். ஆண்டவராகிய கர்த்தர் உங்க வாழ்க்கையில நல்ல நன்மைக்கு நேராக, சமாதானத்துக்கு நேராக நீங்கள் பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களை உண்டு பண்ணும் வண்ணமாய் நீதியை கர்த்தர் நமக்காக செய்கிறார் என்று வார்த்தை கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்தமான வேத வார்த்தையில ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமா கர்த்தர் அழகாய் மகிமையாய் வார்த்தையை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஏசாயா 30வது அதிகாரத்துல 18வது வேத வசனத்துடைய கடைசி பகுதி இப்படியா எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பயப்படாம இருங்க. உங்களுக்கு கர்த்தர் நீதியை கட்டாயம் செய்கிற தேவனாக தான் அவர் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்க வேலை செய்கிற இடத்துல பலவிதமான காரியத்துல நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். உங்களுடைய உயர்வுகள் எல்லாம் அது வேறு திசையில கலக்கத்துக்கு நேர திசை திருப்பப்பட்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நீதி செய்கிற தேவன். உங்க கம்பெனில, உங்க ஆபீஸ்ல, உங்க வேலை ஸ்தலத்துல உங்களுக்கான நீதி உண்டாகும். பிரதர், சிஸ்டர், என் அன்பு தேவனுக்குரிய சகோதர சகோதரிகளே, பயப்படாதீங்க. ஏசாயா 30வது அதிகாரம் வசனம் 18, நீதியை வெளிப்படுத்துகிற கர்த்தர் அவர். நீதி உங்களுக்காக அவர் உருவாக்குகிறார். ஏன் வாழ்க்கையில நம்முடைய குடும்பத்துல நமக்கு வர வேண்டிய நன்மைகள் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது? மனிதர்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நீதியை ஏன் தடை செய்து கொண்டிருக்கிறாங்க? மனிதர்கள் ஏன் உங்க மேல அநீதிகளை வைத்துக் கொண்டிருக்கிறாங்க? அவைகள் எல்லாத்தையும் ஜெயிக்கும்படியா கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்கு நீதி செய்கிற தேவனா வெளிப்பட்டார். என் தேவனுடைய வார்த்தையை அழகாய் பேசுகிறது. என் அன்பு மதிப்பிற்குரிய தேவனுக்குரிய பிள்ளைகளே, நீங்கள் பயப்படாமல் இருங்கள். கர்த்தர் உனக்காக நீதி செய்வார். தேவ சமூகத்துல கேளுங்க. உங்கள் சூழ்நிலையை பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. வருஷ கணக்கா நான் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கிறேனே, வருஷ கணக்கா இந்த கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறேனே, எனக்கு நீதி கிடைக்கலையே, வருஷ கணக்கா எனக்கு வர வேண்டிய ஷேர், வருஷ கணக்கா எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் எனக்கு கிடைக்கலையே, எனக்கு நீதி இல்லாம நான் தனிமையில நிக்கிறேன், பயந்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உனக்கான நீதியை செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுக்கான காரியத்தை செய்ய போகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு பேசுகிற உங்களுக்கு நேராய் கர்த்தர் நல்ல நன்மையை தரப்போகிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. வானத்தையும் பூமியையும் படைத்திருக்கிற கர்த்தர் உங்களுக்கான அதிசயத்தை செய்வார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்காக நீதி செய்கிற தேவன் அவர்.
மறைக்கப்பட்டிருக்கிற நீதி உங்களுக்காக வெளியரங்கமாய் மாற்றப்படும். மறைக்கப்பட்டிருக்கிற உங்களுடைய ப்ரமோஷன், உங்களுடைய உயர்வு, இயேசு கிறிஸ்து நாமத்தால சொல்லட்டும், உங்களுக்காக அது வெளியரங்கமாக்கப்படும். கர்த்தர் நீதி செய்கிறவர், அவருக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். நீங்க காத்திருக்கிறீங்களா? ஆண்டவரே, நான் ஒருத்தருக்கு தீமை செய்யல ஆண்டவரே, எனக்கு ஏன் நன்மை இல்லப்பா, எனக்கு நீதி செய்யுங்க ஆண்டவரே. காத்திருக்கிறீங்களா? உங்களுக்கான காரியத்தை கர்த்தர் நன்மையா செய்ய போகிறார். உங்களுக்கான காரியத்தை கர்த்தர் கிருபையா செய்து முடிப்பார். தேவ பிள்ளைகளே, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏசாயா 30வது அதிகாரம், கர்த்தர் நீதி செய்கிறவர், அவருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட விட மாட்டார். அவங்கள கர்த்தர் பாக்கியவானா மாத்துறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நன்றியோட நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்க சிறுகணும், கர்த்தர் பெருகணும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீதி எங்க எங்க கிடைக்காம அப்பா கோர்ட்டு கேசுன்னு ஆண்டவர் தேவ பிள்ளைகள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ அங்க எல்லாம் ஒரு அதிசயம் நடக்கட்டும் ஆண்டவரே, நடக்கட்டும் ஆண்டவரே. நான் தேவனுக்காய் உண்மையா உத்தமமா இருக்கிறேனே, என் வாழ்க்கையில நன்மை இல்லையே, நான் அநீதி செய்கிறவனான் என்று உலகங்கள் என்ன பேசுதே என்று துக்கத்தோடு இருக்கிற மக்களுக்கு ஒரு நீதியை கர்த்தர் உண்டு பண்ணுங்கப்பா. சத்துருவுடைய பொல்லாத கிரியைகளை அழியட்டும், நயவஞ்சகமான காரியங்கள் மாறி போகட்டும் ஆவியானவரே. உம்முடைய மகிமை, உம்முடைய வல்லமை பெரிதாய் வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கான நீதியை கர்த்தர் செய்வார். ஆமென்.